கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அக்காலத்திலே பெரிய எக்காளம் ஊதப்படும். அப்பொழுது அசீரியா தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்து தேசத்திலே துரத்தி விடப்பட்டவர்களும் வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்வார்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 27வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நீண்ட பாம்பு எது? லிவியாத்தான். லிவியாத்தான் எப்படிப்பட்ட சர்ப்பம்? கோணலான சர்ப்பம். கர்த்தர் லிவியாத்தானை எதினால் தண்டிப்பார்? கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால். கர்த்தர் எங்கே இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார்? சமுத்திரத்தில். கர்த்தர் வலு சர்ப்பத்தை கொன்று போடுகிற போது எதை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும்? நல்ல திராட்சரசம். கர்த்தர் வலு சர்ப்பத்தை கொன்று போடுகிற போது எதை குறித்து பாட வேண்டும்? நல்ல திராட்சரசத்தை தரும் திராட்சை தோட்டத்தை குறித்து. திராட்சை தோட்டத்தை காப்பாற்றுபவர் யார்? கர்த்தர். திராட்சை தோட்டத்துக்கு எப்போது தண்ணீர் பாய்ச்ச வேண்டும்? அடிக்கடி. திராட்சை தோட்டத்துக்கு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுபவர் யார்? கர்த்தர். எதை ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் காத்து கொள்ளுவார்? திராட்சை தோட்டத்தை. கர்த்தரிடத்தில் என்ன இல்லை?
உக்கிரம். எவைகளை தமக்கு விரோதமாய் யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார் என்று கர்த்தர் கேட்டார்? முட்செடியையும் நெருஞ்சிலையும். முட்செடியையும் நெருஞ்சிலையும் ஏகமாய் கொளுத்தி விடுபவர் யார்? கர்த்தர். யார் கர்த்தருடைய பெலனை பற்றி கொண்டு தம்மோடே ஒப்புரவாகட்டும் என்று கர்த்தர் கூறினார்? முட்செடியையும் நெருஞ்சிலையும் கொண்டு வருகிறவன். முட்செடியையும் நெருஞ்சிலையும் கொண்டு வருகிறவன் எதை பற்றி கொண்டு தம்மோடே ஒப்புரவாகட்டும் என்று கர்த்தர் கூறினார்? கர்த்தருடைய பெலனை. யார் வேர் பற்றி உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்? யாக்கோபு. யார் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்? இஸ்ரவேல். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து எதை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்? உலகத்தை. கர்த்தர் யாக்கோபை அடித்தவர்களை அடித்தது போல யாரை அடிக்கிறதில்லை? இஸ்ரவேலை. கர்த்தர் யாக்கோபை அடித்தவர்களை எப்படி கொல்லுகிறது போல இஸ்ரவேல் கொல்லப்படுகிறதில்லை? கொல்லப்படும் கொலையாய். சோதனை கேள்வி 1. எது பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும்? ஒலிவமரம், இஸ்ரவேல், முட்செடி அல்லது நெருஞ்சில், யாக்கோபு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். தேவரீர் யாரை துரத்தி விடுகையில் மட்டாய் அதனோடே வழக்காடுகிறார்? ஜனத்தை. கொண்டல் காற்றடிக்கிற நாளில் தேவன் எதினால் தம்முடைய ஜனத்தை விலக்கி விடுகிறார்?
தம்முடைய கடும் காற்றினால். யாருடைய அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படும்? யாக்கோபின் அக்கிரமம். எதை நொறுக்கப்பட்ட சுண்ணாம்பு கல்லுகள் ஆக்கி விடும்போது கர்த்தர் யாக்கோபின் பாவத்தை அகற்றுவார்? அவர்கள் பலிபீடங்களின் கல்லுகளை. இனி நிற்காதவைகள் எவை? தோப்பு விக்கிரகங்கள், சிலைகள். பலிபீடங்களின் கல்லுகளெல்லாம் நொறுக்கப்பட்ட சுண்ணாம்பு கல்லுகளாகி விடுவதினால் உண்டாகும் பலன் என்ன? இஸ்ரவேலர்களுடைய பாவத்தை கர்த்தர் அகற்றுவார். அவாந்தரையாகும் நகரம் எது? அரணான நகரம். நகரத்தின் வாசஸ்தலம் தள்ளுண்டு எதை போல விட்டுவிடப்படும்? வனாந்தரத்தைப் போல. வனாந்தரமாகும் வாசஸ்தலத்தில் மேய்ந்து படுத்துக் கொள்வது எது? கன்றுக்குட்டிகள். கன்றுக்குட்டிகள் வனாந்தரத்தில் மேய்ந்து எவைகளை தின்னும்? தழைகளை. அரணான நகரத்தின் எவைகள் உலரும்போது ஒடிந்து போம்? கொப்புகள். ஒடிந்து போன கொப்புகளை கொளுத்தி விடுபவர்கள் யார்? ஸ்திரீகள். அரணான நகரத்தின் ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனம் அல்ல? உணர்வுள்ள ஜனம். அரணான நகரத்தின் ஜனங்களுக்கு இரங்காமல் இருப்பவர் யார்? அதை உண்டாக்கினவர். அரணான நகரத்தின் ஜனங்களுக்கு கிருபை செய்யாமல் இருப்பவர் யார்?
அதை உருவாக்கினவர். கர்த்தர் எதன் விளைவு தொடங்கி போரடிப்பார்? ஆற்றங்கரையின் விளைவு. கர்த்தர் எதன் நதி மட்டும் போரடிப்பார்? எகிப்தின் நதி மட்டும். ஆற்றங்கரையின் விளைவு தொடங்கி எகிப்தின் நதி மட்டும் போரடிப்பவர் யார்? கர்த்தர். ஒவ்வொருவராய் சேர்க்கப்படுபவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். இஸ்ரவேல் புத்திரர் சேர்க்கப்படும்போது ஊதப்படுவது எது? பெரிய எக்காளம். சோதனை கேள்வி 2. அரணான நகரத்தில் என்ன இருக்கும்? யுத்தங்கள் நடக்கும், கன்று குட்டிகள் மேயும், பராக்கிரமசாலிகள் அழிவார்கள், புலம்பல் உண்டாகும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பெரிய எக்காளம் ஊதப்படும் போது எங்கே சிதறடிக்கப்பட்டவர்கள் வருவார்கள்? அசீரியா தேசத்தில். பெரிய எக்காளம் ஊதப்படும் போது எங்கே துரத்தி விடப்பட்டவர்கள் வருவார்கள்? எகிப்து தேசத்தில். அசீரியாவில் சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்தில் துரத்தி விடப்பட்டவர்களும் யாரை பணிந்து கொள்வார்கள்? கர்த்தரை. அசீரியாவில் சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்தில் துரத்தி விடப்பட்டவர்களும் கர்த்தரை எங்கே பணிந்து கொள்வார்கள்? எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்தில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 27வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள்.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஆமேன்.